மாரி செல்வராஜ் இயக்கிய திரைப்படத்தை மனதார பாராட்டிய அண்ணாமலை அவர்கள். ஆனா சமீபத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் திரைப்படத்தை வெகுவா பாராட்டியிருப்பாரு. முக்கியமா இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களையுமே பயங்கரமா பாராட்டியிருப்பாரு. அந்த நேரத்துல பல பாஜக தொண்டர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களே பைசன் திரைப்படத்தை பாராட்டி அவ்வளவு பெருமையா போட்டிருக்காரு. அப்படி என்ன அந்த திரைப்படத்துல இருக்கு அப்படிங்கிறதுக்காக தியேட்டர்ல போய் பார்த்தோம்னா உண்மையாலுமே பைசன் திரைப்படம் அருமையான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. மாரி செல்வராஜ் படம் ஒண்ணு கூட நல்லா இல்ல, மோசமான படைப்பு, ரொம்ப மட்டமான படைப்பு அப்படின்லாம் சொல்ற வகையெல்லாம் இருக்காது. அனைத்து திரைப்படங்களுமே அருமையான படைப்பு தான். எனக்கு அவர் எடுத்ததுலேயே ரொம்ப ஒரு மொக்கையான படம் என்ன அப்படின்னா மாமன்னன் மட்டும்தான். மாமன்னன் வந்து என்னதான் ஒரு பேசிக்கான ஒரு ஸ்டோரி அவர் கையில எடுத்திருந்தாலும், ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட் எடுத்திருந்தாலும் அது ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கதையா கொண்டு வராம விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆக்டிங் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வடிவேல் ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர். ஆனா அவர் எடுத்த இந்த பைசன் திரைப்படம் உண்மையிலுமே நல்லா இருக்கு. சரி, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். அதாவது அண்ணாமலை அவர்கள், அன்பு சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியுள்ள பைசன் களமாடன் திரைப்படத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு அற்புதமான உணர்வுபூர்வமான திரைப்படத்தை தந்திருக்கிறார். அவருக்கும் படக்குழுவினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிராமத்து இளைஞன் தன்னுடைய லட்சியத்தை அடைய எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சந்திக்கும் சவால்கள், சமூகம் சார்ந்த சிக்கல்கள் என அனைத்தையும் கண்முன்னே கொண்டு வந்திருக்கிறார் சகோதரர் மாரி செல்வராஜ் அவர்கள். திரைப்படத்தின் பல காட்சிகளில் உணர்வு பூர்வமாக என்னை பொருத்தி பார்த்து கொள்ள முடிந்தது. அதாவது திரைப்படத்துல கதாநாயகன் வரும் அனைத்து காட்சிகளிலுமே உணர்வுபூர்வமான காட்சிகள்ல நான் என்னையே பொருத்தி பார்த்தேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ரொம்பவுமே உணர்வுபூர்வமா சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, அந்த திரைப்படத்தை பார்க்கறவங்க எல்லாருமே அந்த இடத்துல நான் நம்ம இருந்தா எப்படி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு உணர்வுபூர்வமான படைப்பா இருந்தது. முக்கியமா அர்ஜுனா விருது வென்ற இந்திய கபடி வீரர் திரு மனத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையை மிக அற்புதமாக திரையில் தந்திருக்கிறார் சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். அவரது சாதனை அத்தனை எளிதாக கிடைத்துவிடவில்லை. சாதிக்க விரும்பும் இளைஞனுக்கு சமூகம் பல வழிகளில் வேலியிட்டாலும் அந்த வேலியின் உயரத்தை தாண்டி வளர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான நம் மண்ணைச் சேர்ந்த நாயகன் திரு மனத்தி கணேசன் அவர்களுடைய வரலாற்றை மிக அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறார். மேலும் சமூக ஒற்றுமை வேண்டும் என்ற தனது ஆழ்ந்த விருப்பத்தையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு வெளிப்படுத்தியிருக்கிறார். கதாநாயகன் திரு துரு இந்த திரைப்படத்துக்காக தன்னையே அர்ப்பணித்திருப்பதை உணர முடிகிறது. அண்ணன் திரு பசுபதி அவர்கள், திரு லால் அவர்கள் ஆகியோரின் நடிப்பு திறனையும் குறித்து நான் புதியதாக எதுவும் சொல்ல தேவையில்லை. அனைத்து நடிகர்களுமே தங்கள் அற்புதமான திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அனைவருக்குமே பாராட்டுக்கள். சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு மேலும் பல பல அற்புதமான திரைப்படங்களை தர வேண்டும். மக்களை ஒன்றிணைக்கவும் ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமையவும் சமூகம் சார்ந்த அவரது பயணம் சிறப்பாக தொடர வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன் அப்படின்னு நம்மளுடைய மாரி செல்வராஜ் அவர்களுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் இந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. முக்கியமா இந்த திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் மாரி செல்வராஜ மனதார பாராட்டிருக்காரு. உண்மையிலுமே நல்ல படைப்பு. மாரி செல்வராஜ் நம்ம தமிழ் திரையுலகுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமான டைரக்டரு. அவரு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சில படங்கள் வந்து உயர் ஜாதிக்கும் தாழ்ந்த ஜாதிக்கும் அப்பொழுது நடந்த கலவரங்கள் அப்படிங்கிற மாதிரி பல படங்கள்லாம் எடுத்தார். தாழ்ந்த ஜாதிங்கிறத விட அதை வந்து ஒரு தலித் அப்படின்னு சொல்ல இப்போ சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பல படைப்புகள் வந்து அவர் எடுத்தார். அது இரு சமூகங்கள் அதை முடிந்து போன பிரச்சனையை மீண்டும் தூண்டுவது போன்று இருந்தது. ஆனால் அவர் இப்பொழுது எடுக்கும் சில திரைப்படங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கு. வாழை திரைப்படத்துல ஒரு சீன்ல கூட அந்த ஜாதி அது மாதிரிலாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்பொழுது நடந்த அந்த கலவரங்கள், அந்த நேரத்தில் நடந்த ஆக்சிடென்ட், இன்சிடென்ட் இது போல பல நிகழ்வுகளை வைத்துதான் வாழை திரைப்படமாக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கும் மாரி செல்வராஜ் ஏ கே பைசன் திரைப்படமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்திருக்கு. கண்டிப்பா ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. அண்ணாமலை அவர்கள் வாழ்த்தது போல நம்மளும் மாரி செல்வராஜ் அவர்களை வாழ்த்துகிறோம். கண்டிப்பா இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்க. Thank you friends.